இப்போது மாசி மகத்தன்னைக்கு நம்ம எல்லாருமே திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு கிரிவலம் போகணும்னு சொல்லி எல்லாரும் விருப்பப்பட்டு கிளம்புவோம். ரொம்ப புண்ணியமான காரியம் கிரிவலம் போகிறது, ரொம்ப மகத்துவமானது. அந்த திருவண்ணாமலை மலையே சிவன் வடிவில் இருக்கார். அந்த மலையை சுற்றி வந்துட்டாலே சிவபெருமானுடைய நேரடி பார்வை உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ மகத்துவமானது. ரொம்ப அனைத்து சித்தர்களும் அங்கே வாழக்கூடிய தன்மை இருக்கிறதுனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு கஷ்டம் நினச்சி அந்த கோயிலுக்கு போய் கிரிவலம் சுற்றிட்டு வந்தீங்கன்னா அந்த கஷ்டத்தோட அதை வந்து எப்படி கஷ்டத்தை நீக்கிறதுங்கிற சொல்யூஷன் வந்து ஆண்டவன் கொடுத்துருவார் உங்களுக்கு. அந்த அளவு பிரசித்தி பெற்றது. காற்றோட காற்றா சித்தர்களை எல்லாம் கலந்து வருவாங்களாம். அதனால் மனசுக்குள்ளே நல்லதே நினச்சி கிரிவலம் போகணும். இப்போ 4-5 ஃப்ரெண்ட்ஸோட போயிருப்பாங்க, கிரிவலம் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க குடும்ப கதை உங்கள் குடும்ப கதை ஷேர் பண்ணி யார்கிட்ட எந்த பேச்சும் பேசக்கூடாது. சொந்த கதை, சோக கதை, அவங்க வீட்டில் எப்படி, இவங்க வீட்டில் எப்படி, இதை பற்றி எதுவுமே பேசக்கூடாது. ஓம் நமச்சிவாயங்கிற தாரக மந்திரம் மட்டுமே போதும். வழிநெடுக சொல்லிக்கிட்டே போங்க. கடைசி வரைக்கும் கிரிவலம் முடிகிற வரைக்கும் சொல்லிட்டு வாங்க. கோளறு பார்த்தீங்க தெரிஞ்சவங்க பாட்டு பாடிக்கிட்டு போகலாம். மனசுக்குள்ளேயே அடுத்தவங்க டிஸ்டர்பன்ஸ்லாம் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு என்னென்ன தடைப்பட்ட காரியங்கள் இருக்கோ அனைத்துமே தடைகள் விலகி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கிரிவலம் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே நல்ல செய்தி வந்துடும். இந்த மாசி மக கிரிவலம் போகிறவங்களுக்கு ரொம்ப விசேஷமான இடம் அது. திருவண்ணாமலையை வந்து நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம் திருவண்ணாமலை. அதனால் கிரிவலம் போக முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேருந்தே திருவண்ணாமலையை நினைங்க. அங்கே போன புண்ணியம் கிடைச்சிரும் உங்களுக்கு. அவ்வளோ மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஸ்தலம் திருவண்ணாமலை அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும். அதனால் கண்டிப்பாக கிரிவலம் போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் செல்வ வளர்ச்சி அதிகம் ஏற்படும். திருவண்ணாமலை கிரிவலம் போகிறவங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சியம் கிடைக்கும். ஏன்னா திருவண்ணாமலை கிரிவலம் போகும் பொழுது யாருக்காவது ஏதாவது உதவி பண்ணணும் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில், அதாவது பக்தர்களுக்கு ஒரு தண்ணீர் கூட தாகத்துக்கு வந்து தண்ணீர் தானம் பண்ணலாம். ஒரு சின்ன சின்ன கேன் விற்கிது, அதை வாங்கி கூட ஒரு 100 பேருக்கோ இல்லை 50 பேருக்கு உங்களால் முடிஞ்ச அளவு தண்ணீர் தானம் பண்ணுங்களேன். உங்களுக்கு 7 7 ஜென்மங்களில் நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் கரைந்து போய்விடும். தண்ணீர் தானம் செய்யும் பொழுது அந்த தண்ணீரை பக்தர்கள் அருந்தும் பொழுது உங்கள் கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து போய்விடும். அதனால் தண்ணீர் தானம் கொடுங்க. இந்த தடவை தண்ணீர் தானம் கொடுங்க. அடுத்து போகும்பொழுது 100 பேருக்கு அன்னதானம் பண்ணுற அளவுக்கு மிகப்பெரிய செல்வ வளர்ச்சி அந்த இறைவன் கொடுப்பார் உங்களுக்கு கண்டிப்பாக. அடுத்து கிரிவலம் சுற்றி வரும்போது ஒரு பாடல் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். தெரிஞ்ச ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அந்த பாடல். நான் இப்போ சொல்கிறேன். அந்த பாடலை மனசுக்குள்ளே சொல்லி நீங்கள் கிரிவலம் போயிட்டு வாங்களேன். அவ்வளோ மகத்துவமான பாடல். தலை போகிற கஷ்டமாக இருந்தால் கூட, தலையே அவ்வளோ தலை போகிற அளவுக்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருந்தால் கூட அந்த பாடல் நீங்கள் பாடி கிரிவலம் போகும்பொழுது அனைத்தையும் பஞ்சு மாதிரி பறந்து ஓடியே போயிடும். எந்தவித கஷ்டங்களும் கிட்டக்கே நெருங்காது. என்ன பாடல்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இந்த பாடல் தான். இந்த பாடலை சொல்லி நீங்கள் கிரிவலம் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களும் போயிடும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் தாங்க முடியாத துன்பத்தில் நான் இருக்கேன்னு சொல்கிறவங்க இந்த பாடலை பாடி கிரிவலம் போயிட்டு வாங்க. அடுத்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான், சக்ஸஸ் ஆயிருவீங்கங்க. Thank you.